அனைவருக்கும் வணக்கம். கடைகளில் வாங்கும் கருப்பட்டி ஒரிஜினலா அல்லது போலியா என்று எப்படி கண்டுபிடிப்பது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். கருப்பட்டியை அல்லது கருப்பட்டி துண்டை கடித்து மெல்லும் பொழுது அதன் சுவை கரிப்பு தன்மையுடன் கூடிய இனிப்பு சுவையாக இருந்தால் அது ஒரிஜினல் கருப்பட்டி. அதே நேரத்தில் கருப்பட்டியை மெல்லும் போது வாசனை இல்லாமல் சர்க்கரையின் இனிப்பு சுவை மட்டும் உணர முடிந்தால் அது போலி கருப்பட்டி. முழு கருப்பட்டியை உடைத்து பார்த்தால் கருப்பும் பழுப்பும் கலந்த நிறத்தில் மங்கலாக இருக்கும். ஆனால் போலி கருப்பட்டி உட்புறம் பளபளப்பாக இருக்கும். கடைகளில் வாங்கி வீட்டில் வைத்திருக்கும் கருப்பட்டி சில நாட்களில் சில வாரங்களில் அதோடைய கெட்டித்தன்மையில் இருந்து இலக ஆரம்பித்தால் அது போலி. கல்லு போன்று அதன் தன்மை மாறாமல் இருந்தால் அது ஒரிஜினல் கருப்பட்டி. கருப்பட்டியை கையில் எடுத்து உற்று பார்த்தால் பளபளப்பில்லாமல் இருந்தால் அது ஒரிஜினல் கருப்பட்டி. அதுவே கருப்பட்டியின் மேல் மைதா மாவு போல தொட்டால் கையில் வெள்ளையாக ஒட்டினால் அது போலி. ஒரு டம்ளர் தண்ணீரில் சின்ன கருப்பட்டி துண்டை போட்டால் அது முழுவதுமாக கரைய 1.5 மணி நேரத்திற்கு மேலாகும். ஆனால் போலி கருப்பட்டி அரை மணி நேரத்திலேயே கரைந்துவிடும். நாள்பட்ட கருப்பட்டியின் மேல்புறம் புள்ளி புள்ளியாக மாறும். பதநீரில் சுண்ணாம்பு சேர்ப்பதால் தான் இந்த மாற்றம். ஆனால் போலி கருப்பட்டியில் புள்ளி வராது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.